தூத்துக்குடி அருகே உள்ள மாப்பிள்ளையூரணி ஊராட்சியில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக மின்வாரிய அலுவலகம் கேட்டு கோரிக்கை விடுத்து கொண்டே இருந்தனர். இந்த நிலையில் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி தலைவர் சரவணகுமார் முயற்சியில் முப்பது ஆண்டு கோரிக்கையானது இன்று நிறைவேறியிருக்கிறது. தூத்துக்குடி மாநகராட்சி அருகில் உள்ளதுதான் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி. இந்த மாப்பிள்ளையூரணி ஊராட்சியில் ராம்தாஸ் நகரில் மின்வாரிய அலுவலகமானது திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு உதவி செயற்பொறியாளர் பிரேம்குமார், உதவி பொறியாளர் குமார் உட்பட மின்வாரிய அலுவலர்கள், அதிகாரிகள் போன்றோர் எல்லோரும் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். இந்த மின்வாரிய அலுவலகத்தை மாப்பிள்ளையூரணி ஊராட்சி தலைவரும் கிழக்கு ஒன்றிய செயலாளருமான சரவணகுமார், உதவி செயற்பொறியாளர் பிரேம்குமார் ஆகியோர் திறந்து வைத்தனர். முடிவில் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. பல கோரிக்கைகளையும் முன்வைத்திருக்கின்றனர். மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ரவி என்ற பொன்பாண்டி, எஸ் ஆர் கணேசன், ஊராட்சி உறுப்பினர்கள் பாரதி ராஜா உட்பட திமுக கிளைக்கழக பிரதிநிதிகள் பலரும் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார்கள்.